வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எதுக்காக லிப்ஸ்டிக் போடுவேன் அப்படின்னா, ஆம், அப்பா இப்போ தான் லைட்டிங்ஸ் வாங்கியிருக்கேன். எதுக்காக லிப்ஸ்டிக் போடுவேன் அப்படின்னா, இந்த டல்னஸ் தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் லிப்ஸ்டிக் போடுறது. தெரியுதா? வணக்கம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. எங்கே லிப்ஸ்டிக்கை காணோம்? இதோ இங்கே தான் இருக்குது. ரேவதி சிஸ்டர், நீங்கள் வாங்கி கொடுத்த துபாய் லிப்ஸ்டிக்ஸு சரி, அவ்வளோதான். நம்மளுக்கும் மேக்கப்புக்கும் ரொம்ப தூரம். சத்தியமாக எனக்கு செட்டே ஆகாது. ஓகே, பட் அது ப்ரொஃபஷ்னலுங்கும் போது அதுக்கு மட்டும்தான் போடுறது. ஆஹ் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பேச வந்திருக்கேன். என்ன விஷயம் அப்படின்னா, இதை நீங்கள் பேசியே ஆகணும்னு சொன்னாங்க. ஆஹ் ஒரு விஷயம் நடந்துச்சு ஷோவில். அதை பேசலாமா வேணாமான்னு எனக்கு தெரியல. சரி, இருந்தாலும் பேசிடுறேன். ஆஹ் என் பேரை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ தான் வந்து என் பேரை சொன்ன உடனே ஒரு பயம் வருது அப்படின்னா, ஒன்று என்கிட்ட உண்மையான உழைப்பு இருக்கணும், இன்னொன்று நேர்மையான விஷயங்கள் இருக்கணும், ஆஹ் அடுத்தது வந்து ஆஹ் நான் திறமையான போட்டி ச ஐ மீன் போ போ போட்டியாளராக இருக்கணும். ஸோ எங்கே நான் எனக்கு மட்டும் சொல்லலைங்க, நான் எப்போ பேசினாலும் அது எனக்காக பேசுவது கிடையவே கிடையாது. ஜென்ரலாக எல்லாரும் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கலாம். சி டீச்சிங் ப்ரொஃபஷ்னலில் நடக்கலாம், ஐடி ஃபீல்டில் நடக்கலாம், ஆம், நடிக்கிற நடிக்கிறதுல நடிக்கலாம், உங்கள் வீட்டில் நடக்கலாம், எல்லாத்துலேயும் நடக்கலாம். எப்போ உங்களை டார்கெட் பண்ணி உங்கள் பேரை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்காங்களோ அப்போ நீங்கள் வளர்ந்துட்டீங்கன்னு அர்த்தம். மற்ற யாரும் பண்ண முடியாத ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். You are மோர் பவர்ஃபுல்னு அர்த்தம். ஆஹ் அது மட்டும் நீங்கள் பவர்ஃபுல் மட்டும் இல்லைன்றதை விட you are a very special அப்படின்றது அர்த்தம். ஸோ எங்கே உங்களை காலேஜ் ஆகட்டும், ஸ்கூல் ஆகட்டும், டீச்சிங் ப்ரொஃபஷ்னல் ஆகட்டும், மீடியா ப்ரொஃபஷ்னல் ஆகட்டும், ரைட்டர்ஸாக இருக்கட்டும், ஐ மீன் பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், எப்போ உங்களை டார்கெட் பண்ணுறாங்களோ நீங்கள் வளர்ந்துருவீங்கன்ற பயத்தில் அவங்க டார்கெட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். இல்லை நீங்கள் வளர்ந்துடு, இதை விட இன்னும் ஜாஸ்தி வளர்ந்துடுவீங்க ஆஹ் அப்படின்றதுலையும் அவங்களால பண்ண முடியாத ஒரு விஷயத்தை நீங்கள் எப்பவும் பண்ணுறீங்க, அதனால உங்களை தம் பண்ணி உங்களை அடக்கி வைக்கலான்னு பார்ப்பாங்க. அடங்குங்க. எப்போ அடங்குங்க? அந்த விஷயத்துக்கு அடங்கிடுங்க. அதனால பொங்கியெல்லாம் எழக்கூடாது. பொங்கி எழுந்தால் எப்படி வந்து பால் பொங்குனா கேஸ் வேஸ்ட்டாக போயிடும், மற்ற விஷயங்கள் தேவையில்லாத டைம் வேஸ்ட் ஆகுதோ அந்த மாதிரி நம்மளுக்கும் தேவையில்லாத டைம் வேஸ்ட் ஆகும். எப்போ நம்மளை பற்றி பேசுகிறாங்களோ அப்போவே நம்ம மேலே பயம் வந்துருச்சுன்னு அர்த்தம். எப்போ நம்மளை வந்து டார்கெட் பண்ணாங்களோ அப்போவே அவங்கெல்லாம் ஒர்த் இல்லைன்னு அர்த்தம். ஸோ டார்கெட் பண்ணாலும் நீங்கள் உங்களை பற்றி டார்கெட் பண்ணாலும் கவலைப்படாதீங்க. உங்களை குறை சொன்னாலும் அதை பற்றி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, ஐ மீன் அதை மைண்டில் வச்சுக்காதீங்க. ஸோ நீங்கள் வந்து most powerful ladies, womens, I mean லேடியாக இருக்கட்டும், உமன்ஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும். ஸோ உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். ஆன் the spot என்ன விஷயம் கொடுக்குறாங்களோ அதை தான் நம்ம பண்ண போகிறோம். எதுவுமே இன்றைக்கி நம்ம இதை தான் சமைக்கணும், இந்த இடத்துல உட்காந்து பேசணும், எதுவுமே ப்ரீ பிளான்டு கிடையாது. ஆல்ரெடி எழுதி வச்சது தான் நடக்க போகுது. ஸோ அதையும் மீறி உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்களா, அதையும் மீறி உங்களை டார்கெட் பண்ணுறாங்களா, மாதத்துக்கு ஒரு ஷோ போனால் கூட அதை பெரிய விஷயமா நினச்சி இது பண்ணுறாங்களா? அவங்கெல்லாம் பத்து ஷோ பதினஞ்சு ஷோ போ போவாங்க, சேனலுக்குள்ளேயே இருப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியாது. நம்ம மாதத்தில் ஒரு ஷோ போயிட்டு கூட நல்லபடியாக நம்ம போனாலே அது ஹிட்டு தான், அது அடுத்த விஷயம். போயிட்டு நம்ம சில விஷயத்த ஒரே ஒரு நாள் போய் அதை நல்லபடியாக பண்ணிட்டு வந்துட்டாலும் சிலர் வயித்தெரிச்சல்ல பேச தான் செய்கிறாங்க. ஸோ வயித்தெரிச்சல் பாட்டி வயிறு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன ஜீவி பண்ணுறது? நம்ம அமைதியாக வந்துடுறதா? ப்ளீஸ் அமைதியாக வாங்க. ஏன்னா நாய் குறைச்சிக்கிட்டே இருக்குன்னா நம்ம நாய்க்கு பதில் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அதோட தன்மை வந்து குறைக்கிறது தான். மாடு முட்டுது அப்படின்னா நம்ம திரும்பி போய் முட்டக்கூடாது, ஏன்னா அதோட தன்மை அவ்வளோதான். அப்போ நம்ம என்ன அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா சைலண்ட்டாக வந்துட்டு நம்ம வளர்ச்சியில் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எங்கே ஒன்று நூறு பேர் கெட்டவன் சொல்லட்டும், ஒருத்தர் நல்லவன் சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஒருத்தருக்காக மட்டும் நீ யோசி, நூறு பேருக்காக நீ யோசிக்கவே யோசிக்காத. அந்த நூறு பேரும் உன்னை தப்பாக தான் புரிஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம். அந்த ஒருத்தர் மட்டும்தான் உன்னை கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு ஃப்ரெண்டுமே வந்து போய் சண்டை போடு பார்த்துக்கலாம் அப்படின்னா அவன் நல்ல ஃப்ரெண்டு கிடையாது. இந்த பிரச்சனையால் இதுக்கு பின்னாடி இவ்வளோ பிரச்சனை வரும், இதுக்கு பின்னாடி இவ்வளோ பிரச்சனை வரும், இது பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லி இது சொன்னால் மட்டும்தான் உனக்கு ஒரு குட் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? So avoid negativity. Negativity தான் இப்போ வந்து பாப்புலாரிட்டி, ஓகேவா? ஸோ எப்போவுமே பாப்புலராக இருக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கி ஜோவிதாவோட பர்த்டே, ஸோ வந்து கண்டிப்பாக விஷ் பண்ணுங்கள். அருவின்ற ஒரு சீரியல் எப்போவுமே என்னால் மறக்கவே முடியாது. அது எத்தனையோ சீரியல் நான் ஹீரோயினாக பண்ணிட்டு வந்துட்டா கூட, படத்தில் பண்ணிட்டு வந்திருந்தா கூட, எத்தனையோ கேரக்டர்ஸ் பண்ணால் கூட, சில விஷயங்கள்லாம் வந்து கடைக்குட்டி சிங்கம் எப்படி மறக்க முடியாதோ அந்த மாதிரி அருவின்ற ஒரு விஷயத்தை என்னால் மறக்கவே முடியாது. ஸோ பிள்ளைங்களா, உங்களை டார்கெட் பண்ணால் கடவுள்கிட்ட முறையிடுங்க. தேவையே இல்லாமல் என்னை இப்படி மனநோக அடிக்கிறாங்க, தேவையே இல்லாமல் என் விஷயத்தை பண்ணதுக்கு என்னை டார்கெட் பண்ணுறாங்கன்னா the most prayers will be accepted. So உங்கள் ப்ரேயர்ஸை அக்கம் பக்கத்தில் கூட சொல்லிடாதீங்க, அதையும் ஒன்றுக்கு மூணாக திரிச்சிருவாங்க. நான் இப்போல்லாம் யார்கிட்டையும் பேசுறது இல்லைங்க, ஏன்னா தேவையே இல்லாத விஷயத்தெல்லாம் வந்து நம்மளை ட்ரிகர் ஆகுறாங்க. ஸோ அதனால் ஜஸ்ட் அவாய்ட், எங்கே போனாலும் அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டுன்ற மாதிரி நான் இப்போ பேசுகிறதே விட்டுட்டேன், பேசுகிறதே குறைச்சிக்கிட்டேன்னு வச்சுட்டா வச்சுக்கோங்களேன். சொல்கிறது எனக்கு depends upon the the time வந்து எனக்கு நல்ல மைண்டட் இருந்தால் ஊ ஊ கொட்டுவேன், இல்லாட்டி எந்திரிச்சு வந்துடுவேன் ஃபோனை தூக்கிட்டு. ஸோ அந்த மாதிரி தேவையில்லைங்க. அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோம், இவங்கள பற்றி தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் என்ன பண்ண முடியும். சரி, உங்களுக்கு வயசா வயசு வயசாச்சுன்னு சொல்கிறாங்களா ஊன்னு சொல்லிட்டு வந்துருங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரியும் நம்மளால் என்ன பண்ண முடியும். நீ ஒரு பதினாறு வயசு பருவமங்கையாவே கூட இருமா, இல்லை பதினாறு வயசு பையனாக கூட இரு, நான் பண்ணுறது நீ பண்ண முடியாது, ஓகேவா?
நான் சொல்கிறது சேலஞ்சிங்க. ஸோ அதனால் ஊ ஊன்னு சொல்லிட்டு வந்துடுங்க. எது சொன்னாலும் நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. இது வந்து நான் இப்போ தாங்க கற்றுக்கிட்டேன். நான் வந்து பயங்கர டென்ஷன் பார்ட்டி, தொட்டது பொண்ணதுக்கெல்லாம் எனக்கு கோவம் வரும். என்னை ஏதாவது ஒன்று சொல்லிட்டா கூட ஏறிக்கிட்டு சண்டைக்கு போய் மிதிச்சிட்டு வந்துட்டு தான் மற்றபடி நான் பேசுவேன். இப்போ நான் வந்து கொஞ்சம் லைட்டாக என் தங்கச்சி லைட்டாக திருத்தி வச்சுருக்கா. ஸோ என்னை மாதிரி திருந்தாத இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் இதை நான் சொல்கிறேன். உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணுறாங்களா, ப்ரேயர்ஸில் வச்சுடுங்க, ப்ரேயர்ஸில் வச்சுடுங்க, அவ்வளோதான். என்னை இப்படி வளர விடாமல் தடுக்கணும்னு நினைக்கிறாங்க, என்னை வந்து என் வேலையை செய்ய விடாமல் கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. நான் உண்மையாலுமே ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் உண்மையாலுமே வாங்குகிற காசுக்கு வேலை செய்யணும்னு நினைக்கிறேன். நான் ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்படிங்கும்போது உங்கள் ப்ரேயர்ஸ் will be கண்டிப்பாக எப்பயுமே உண்மைக்கும் செவி கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அது மாதிரி ப்ரேயர்ஸில் வச்சுட்டு பேரை சொல்லி கூட சொல்லிட்டு போய்டு, இவன் என்னை ரொம்ப நோகடிக்கிறான். உண்மையான ப்ரேயர்ஸ் எப்போவுமே கேட்கும். ஸோ நேற்று வந்து இந்த சாரீஸ்லாம் போய் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து கிஃப்டட், கிஃப்ட் பண்ணணும். எப்போவுமே நம்மளுக்கு கிஃப்ட்டு கொடுத்து தான் பழக்கம், கிஃப்ட்டு ரிட்டன் வாங்கி பழக்கம் இல்லை. இப்பப்போ எனக்கு யோசிக்க தோணுது, எல்லாமே இப்படியே நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்குமே, நம்ம வாங்குறதே கிடையாது. நம்ம பழக்கம் நம்ம கொடுக்குறது தான் வச்சுக்கோங்க. ஸோ இருந்தாலும் ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம வந்து, நான் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே பெருசாக செலிப்ரேட், ஏன்னா என்னது எல்லாமே ஊரில் இருக்குது. ஊரில் இருக்கிறவங்களோட ஃபங்க்ஷனுக்கே நான் எதுவுமே போகிறது கிடையாது. அத்தையாகட்டும் தங்கச்சி ஆகட்டும், எந்த ஒரு விஷயத்துக்குமே என்னால் அதுதான் என்னோடய ஜாப். ஸோ அதனால் யோசிக்க தோணுது, இப்போல்லாம் ஒரு விஷயத்துக்கு எங்கேயாவது கிளம்பி போகணுன்னா கூட போகிற டைமு போகிற செலவு, வர டைமு வர செலவு, அவங்களுக்கு கொடுக்குற கிஃப்ட்டு செலவு, இதெல்லாம் நம்ம தின்ற அந்த ரெண்டு இட்லிக்கு தேவையான்னு கூட யோசிக்க தோணுது. பட் இதையும் மீறி ஒரு அன்புன்னு ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நம்ம போகிறோம். அது ரெண்டாயிரம் செலவானாலும் சரி, மூவாயிரம் செலவானாலும் சரி, அதுவும் புரிஞ்சிக்கலன்னா நீங்கள் யாருக்காகவும் எதுக்காகவும் போய் நிற்காதீங்க. இது வந்து என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். இன்றைக்கி இவ்வளோ பேசுகிறீங்களே ஜிபி, என்ன இன்றைக்கி சமைச்சு கிடிச்சிங்கன்னு சொல்லி கேட்காதீங்க. பாலா, ஜிம்மெல்லாம் நான் போகவே இல்லை, தெரியுதா இல்லையா? எட்டு நாள் ஒம்பது நாள் ஆச்சு. இனிமேலும் நான் போக போகிறது கிடையாது. ஒன் மந்த் ஆகிடும், நான் தான் தெளிவாக சொல்லிட்டேன். சரி வாங்க, இன்றைக்கி என்ன சமைச்சு கிழிச்சேன்றதை காட்டிடுறேன். நான் வேறு சாயங்காலம் டின்னருக்கு போகணும், போவேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீட்டில் தண்ணி பிரச்சனைன்றதுனால நாங்கள் வந்து எதுவுமே சமைக்கலை, அதையும் நாங்கள் காட்டிடுறோம்ப்பா. இன்றைக்கி இன்றைக்கி சனிக்கிழமை இருபத்தேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா. இங்கே பாருங்கள், டைம் பார்த்துக்கோங்க, மணி ரெண்டரை. ஸோ நாங்கள் எதையுமே சமைக்கலை. முன்ன மாதிரி அடிக்கடி, முன்னெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, பத்து நாளைக்கு ஒரு வாட்டி ஊருக்கு ஓடிடுவேன். அந்த மாதிரி ஒரு பஸ் டிக்கெட்டை போடுறோம், ஓடுறோம், லைஃப்பை இனிமேலாவது ரூல் பண்ணுறோம். பாருங்கள், வச்சு குடித்த டீ என்ன பண்ணாலும் அந்த டீயை மாற்ற முடியலைங்க, வேறு எதுவுமே பண்ணல. மணி ரெண்டரைக்குமே பாருங்கள், எங்கள் கூ கூடையில் ஒன்றும் கிடையாது, எங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் ஒன்றும் கிடையாது. ஏன்னா எங்களுக்கு சமைக்கிற இன்டென்ஷனே கிடையாது. தம்பி வந்து பிளாக் டீ குடிச்சிருக்கான். ஸோ இது வந்து தண்ணி, வெத்தலை தண்ணி நேற்று வச்சுருந்தனே அது. அதுக்கப்புறம் தம்பி நேற்று ரசம் வச்சான், ஒரு சட்னி வச்சான். இது பால் அப்படியே இருக்குது. இது வந்து போனால் போதுன்னு பழைய சோறு இருக்குது. ஸோ இதுதான் நான் இப்போ சாப்பிட போகிறேன். உங்களை டார்கெட் பண்ணால் நீங்கள் அதுக்காகலாம் ஃபீல் பண்ணாதீங்க. ஃப்ரிட்ஜ்லேயும் எதுவும் இல்லை, காய்கறியும் எதுவும் இல்லை. அப்படின்னா ஜீவி ஒரு முடிவு எடுத்துட்டேன்னு அர்த்தம். எதுவுமே வாங்கி போடலைன்னா ஜீவி முடிவு எடுத்திருக்கேன்னு அர்த்தம். ஸோ இங்கே பாருங்க, இந்த வீடெல்லாம் மாப் போடணும், எல்லாம் பண்ணணும். ஃப்ரிட்ஜில் ரெண்டு பாலை தவிர, தயிர் சட்னியை தவிர, இது தயிர், அதுவும் தயிர், தெரியுதா? தயிர் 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 தயிர். ஒரே ஒரு சட்னி மட்டும்தான் இருக்கும். சட்னி தெரியுதா? கரெக்டு. இது வந்து புளியோதரை மிக்ஸு, அன்னைக்கு பண்ணது, போன வாரம் சனிக்கிழமை பண்ணது இன்னும் இருக்குது. அதை போட்டு பெரட்டிட வேண்டியது தான், வேறு எதுவுமே கிடையாது. ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணணும், வேறு எதுவுமே கிடையாது. நாங்கள் தான் சொல்கிறோம்ல, அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு மட்டும்தான் நாங்கள் வாங்குவோம். ஏன்னா எப்போ எங்களுக்கு ப்ரோக்ராம் சொல்லுவாங்க, எப்போ நாங்கள் தூங்குவோம். ரெண்டரை மணி ஆச்சு. எல்லோரும் மத்தியானம் மத்தியானம் டின்னரை சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருப்பீங்க. நாங்கள் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிடாம உட்காந்துட்ருக்கோம். ஸோ இது வந்து எங்களோட ஒரு ரொட்டீன்னு வச்சுக்கோங்களேன். இதில் எங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எங்கேருந்து இருக்குங்க? ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கவங்க டைமுக்கு சாப்பிட்ருவாங்க, டைமுக்கு தூங்குவாங்க, டைமுக்கு எந்திரிப்பாங்க. எல்லா வேலையும் ஒருத்தராக இழுத்து போட்டு ப்ரெஷர் படுத்திக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, அதை பற்றி I don't mind, I don't care. So நாளைக்கு என்ன விஷயன்றதை நாளைக்கு பார்ப்போம். பா பாய். நான் வீடு மாப் பண்ணணும், ஒரு பக்கெட் தண்ணி இருந்தால் போதும். ஹேர் வாஷ் வேறு நாளைக்கு பண்ணணும். Wait and watch. Bye.